இனி வந்து தமிழ்ல குடமுழுக்கு நடத்தலை அப்படின்னா ஆஹ் ஒட்டுமொத்த தமிழாக தமிழ் தமிழர்களும் ஒன்று சேர்ந்து இங்க வருவோம். வந்து இந்த ஒட்டுமொத்த கோயிலும் நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவோம். கொண்டு வந்து தமிழ் நாங்களே முருகன் உருவாக்கி சிலையை உருவாக்கி நாங்களே குடமுழுக்கு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம்ல.
தமிழ்ல குடமுழுக்கு
அது வந்து இந்த அரசுக்கு பெருத்த அவமானமா மாறும், பெருத்த ஒரு போராட்டமா மாறும். இது வந்து உலகமே திரும்பி பதிமூன்றாம் நூற்றாண்டு நூற்றாண்டு வரைக்கும் நம்மளுடைய தமிழர்கள் பாரம்பரியமாக நம்மளுடைய முருகன் கோயில்ல தமிழ்ல குடமுழுக்கு நடந்திருக்கு.
பார்க்கும்.
இந்த பதிமூன்றாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் சேர சோழ பாண்டியர்களுடைய அந்த முடிவுக்கு அப்புறம் நம்ம கையில இந்த அதிகாரம் இல்லை, களப்பிரர்கள் கையில, அப்புறம் வந்து வெளி மாநிலத்தை சார்ந்தவங்க கையில வந்துருச்சு இந்த நிலம். அதுக்கு பிறகு தமிழ்ல அது வரைக்கும் நடைபெற்றிருந்த குடமுழுக்கு நேரம் மாறி சமஸ்கிருதத்துல குடமுழுக்கு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இப்ப நாம் தமிழர் கட்சி பண்பாட்டு மீட்சி ஆகிய வீரத்தமிழர் மு முன்னணி மூலமாக அந்த பாரம்பரியத்தை, அதாவது நம்மளுடைய இறைக்கு முப்பாட்டனுக்கு தமிழ்ல தான் குடமுழுக்கு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான அந்த போராட்டத்தை முன்னெடுத்து மீண்டும் தமிழை இங்க வந்து அரியணையில் ஏற்றுறதுக்கான முயற்சிகளை நம்ம ஈடுபடுறோம். ஆனா இது வரைக்கும் இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் திரா திராவிட கட்சிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, தமிழே தமிழ் மூலமா தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாங்க, தமிழை தான் வாழ வைப்போம்னு சொல்றாங்க, தமிழுக்காக தான் வாழ்றோம்னு சொல்றாங்க, தமிழை தான் வந்து எல்லா இடத்துலையும் ப்ரொமோட் பண்றதா சொல்லக்கூடிய கட்சி நம்முடைய தமிழர்களுடைய முப்பாட்டன் தமிழ் இறையோன் என்னுடைய கோயில்ல தமிழ்ல வழிபடுறதுக்கான உரிமையை மறுக்கிறாங்க. அதுக்காக போராடுவோம் அப்படின்னா அந்த போராடக்கூடிய உரிமை கூட மறக்க மறக்கிறாங்க அப்படின்னா இவங்க எவ்வளவு போலியானவங்க அப்படிங்கிறது இதுல தெரிய வருது.
அதாவது நீதிமன்றமே இதற்கான உத்தரவுல வந்து தமிழ்ல குடமுழுக்கு நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனா இந்த அரசு நடத்த நடத்த மறுக்குது, என்ன காரணம்?
பாருங்க, நம்ம போராடி நீதிமன்றத்துக்கு போய் வழக்காடு மன்றத்துக்கு போய் நீதியை தீர்ப்பை வந்து பெற்றுட்டு வந்தாச்சு. எப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாற்பத்தி நான்காயிரம் இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட கோயில்கள் அத்தனையிலும் தமிழ்ல தான் குடமுழுக்கு பண்ணணும் அப்படிங்கிற உத்தரவே நம்ம பெற்றுட்டு வந்தாச்சு. இருந்த பிறகும் அந்த உத்தரவை செயல்படுத்தாம இந்த அரசு ஆஹ் ஏமாற்றுகிறது அப்படின்னா இவங்க யாருக்கானவங்க அப்படின்ட்டு, இவங்க தான் உண்மையிலேயே ஆரியத்துக்கு எதிராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஏமாத்துறாங்க. உண்மையிலேயே ஆரியத்துக்கு அடிபணிந்து இருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அப்படிங்கிறத நமக்கு தெரிய வருது.
அண்ணன் சொல்லியிருக்காங்க, இந்த போராட்டத்துல சொன்னாங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஏழாம் தேதி தமிழ்ல குடமுழுக்கு நடத்தல அப்படின்னா நாம் தமிழரின் கட்டுப்பாட்டில் இருக்கும் திருச்செந்தூர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அது உண்மையிலே நடக்கும், உண்மையிலே நடக்கும். இன்னை வந்து ஒரு சின்ன ட்ரையல் மட்டும்தான், சரியா? இனி வந்து தமிழ்ல குடமுழுக்கு நடத்தலை அப்படின்னா ஆஹ் ஒட்டுமொத்த தமிழாக தமிழ் தமிழர்களும் ஒன்று சேர்ந்து இங்கே வருவோம். வந்து இந்த ஒட்டுமொத்த கோயிலும் நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவோம். கொண்டு வந்து தமிழ்ல குடமுழுக்கு பண்றதுக்கான ஏற்பாடுகள் அத்தனையும் பண்ணுவோம். அது உறுதியாக நடக்கும். அதான் சொல்லிட்டாங்கல்ல, நாங்களே முருகன் உருவாக்கி சிலையை உருவாக்கி நாங்களே குடமுழுக்கு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம்ல. அது வந்து இந்த அரசுக்கு பெருத்த அவமானமா மாறும், பெருத்த ஒரு போராட்டமா மாறும். இது வந்து உலகமே தமிழ் தேசியம் வந்துட்டு இந்த பாதையில இது முக்கிய மிக முக்கியத்துவம் வாய்ந்த காலகட்டம் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். உறுதியாக நாங்க எல்லாரும் வருவோம், எல்லாரையும் அழைச்சிட்டு வருவோம்.
மனை ஏறி கல் இறக்குறதா ஒரு போராட்டம் இது தேவையான ஒரு போராட்டம்.
நிச்சயமா தேவையான போராட்டம். ஏன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அரசு என்ன பண்ணும்னா, சாராயத்தை, உடம்புக்கு தீங்கு விளையக்கூடிய சாராயத்தை இந்த நிலத்துக்குள்ள பரவ விட்டு எங்கெல்லாம் தடுக்கி விழுந்தா சாராய கடை அப்படி ஆக்கி இந்த இந்த மக்களை ஆஹ் நோயாளிகளா மாற்றிட்டு இருக்காங்க. சாராயம் தொடர்ச்சி அந்த க இந்த சாராய கடையில் குடிக்கக்கூடிய, அரசோட சாராய கடையில் குடிக்கக்கூடிய சா குடிக்கும்போது தொடர்ச்சி என்ன ஆகுது? கல்லீரல் பழுதடையுது, கிட்னி பழுதடையுது, நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுது, சிறுமூளை பாதிக்கப்படுது. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து நோயாளியை மாறுறாங்க. குடும்ப வன்முறைகள் ஏற்படுது. ஏராளமான விபத்துக்களுக்கு இந்த குடி நோய் நோய் தான் காரணமாக அமையுது. சரியா இல்லையா? அந்த சிறையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் எதனால சிறைக்கு போனாங்க? குடிச்சிட்டு அந்த மூளை கிளர்ச்சி அடையும் போது வரக்கூடிய அந்த வன்முறையின் மூலமாக தான் அவங்க வந்து சிறைக்கு போறாங்க. அப்படிதானே? அப்போ இந்த குடியிலேருந்து இந்த மக்களை மீட்கணும் அப்படின்னா, குடியிலேருந்து அந்த தேசிய இனத்தை மீட்கணும் அப்படின்னா அவங்களுக்கு மாற்று ஆஹ் இது கள் போன்ற ஒரு உணவுப் பொருள் தேவைப்படுது. ஒரு அப்போ நம்ம என்ன பண்றோம்னா, நம்மளுடைய பாரம்பரியமான கள் வந்து உணவு, கள் வந்து ஒரு போதைப் பொருள் அல்ல, அது ஒரு உணவு. அந்த உணவை பருகுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம சொல்றோம். இவங்க இந்த அரசு என்ன பண்ணுன்னா அதுக்கு தடை விதிச்சுட்டு இந்த சாராய கடையை விற்குது. சாராய கடை திறந்து வச்சு சாராயத்தை விற்குது. அவன் நாம என்ன பண்றோம்னா, சாராய கடையை மூடிட்டு நம்ம வந்து கல்லை நோக்கி நகர்றோம். தென்னம்பால், பனம்பால் இதை இறக்குறதுக்கான அனுமதி கொடுக்குறோம். அந்த அனுமதிக்கான ஒரு போராட்டம் வெகு காலமாக இந்த பனையேறிகள் பாதுகாப்பு சங்கமா இருக்கட்டும், அந்த கல்லை வந்து தடை நீக்கணும் அப்படிங்கிற அமைப்புகளா இருக்கட்டும், தொடர்ச்சியாக போராடிட்டு வருது. நாம் தமிழர் கட்சி தொடக்கத்திலிருந்தே கல்லை வந்து நம்மளுடைய தேசிய பானம் அப்படிங்கிறது கொண்டு கொண்டு வருது. அதை நம்ம கொண்டு வந்து அந்த போராட்டத்தின் மூலமாக அந்த தடையை நீக்கிறதுக்கான ஏற்பாடுகளை உறுதியாக நம்ம பண்ணுவோம். அதுக்கான போராட்டம் மிக மிக இது முக்கியத்துவம் வாய்ந்த போராட்டம். நிச்சயமா நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும், இதுல வென்று காட்டுவோம். அப்படி இல்லைன்னா அதிகாரத்துல வந்து உறுதியாக இந்த சாராய கடைகளை அத்தனையும் மூடி, இந்த திராவிட கட்சிகள் நடத்தக்கூடிய சாராய ஃபேக்டரி இருக்குல்ல, ஆலைகள், அதை அத்தனையும் மூடிட்டு கல்லை இறக்குறதுக்கு, பனம்பால் தென்னம்பால் இறக்குறதுக்கு முழுக்க அனுமதி கொடுப்போம். அப்பதான் ஒரு தேசிய எழுச்சி பெறுவோம். எங்கேயாவது கல்லு குடிச்சு பாதிக்கப்பட்டவங்க உண்டா? உண்டா? இல்ல இல்ல. அப்போ வந்து கல்லு குடிக்கக்கூடியவங்க, பதநீர் குடிக்கக்கூடியவங்க, கருப்பட்டி இது சாப்பிடக்கூடியவங்க, பனங்கற்கண்டு சாப்பிடக்கூடியவங்க எவ்வளவு உடல் ஆற்றலோடு வருவாங்க. அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ள ஒரு இயற்கை பானம், அப்படிதானே? அந்த பானத்தை குடிக்கவும் இந்த தமிழர்கள் வந்து வலிமை பெற்று வருவாங்க. அப்போ ஒரு தேசிய இனத்தை மீட்பதற்கான ஒரு போரா ஒரு புரட்சியா தான் இதை பார்க்கிறோம்.
மற்ற மாநிலங்கள்ல மற்ற மாநிலங்கள்ல கள்ளுக்கு தடை கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கு.
என்னங்க, மற்ற மாநிலங்கள்ல அந்த மாநிலத்தை சார்ந்தவங்க ஆள்றாங்க, அந்த மண்ணின் மைந்தர்கள் ஆடுறாங்க, அந்த மண்ணையும் மக்களை நேசிக்கக்கூடியவங்க ஆள்றாங்க. இங்க அப்படி இல்லையே, அந்நியெல்லாம் வந்து ஆண்டுட்டு இருக்கான். அப்ப அவன் எப்படி நம்ம நமக்கானவனா இருப்பான்? நம்மள இருந்து என்ன எடுத்துட்டு போக முடியுமோ அதை அத்தனை எது எடுக்கிறான். நம்ம எடுத்துட்டு போகும்போது இங்க உள்ள மக்கள் வந்து எழுந்து வந்துடக்கூடாது, கிளர்ச்சி அடைஞ்சிடக்கூடாது, போராடிடக்கூடாது, எதிர்த்து அடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இங்க உள்ள மக்களை மட்டுப்படுத்தணும். மட்டுப்படுத்தினா அவனை மூளையை வந்து மதி மயக்கணும். மதி மயக்கணும்னா சாராயத்தை கொடுக்கணும். சாராயம் கொடுத்து அவனை வந்து படுக்க வச்சுட்டு எப்படி நம்ம வீட்டில் உள்ள பொருளை திருட திருடுறதுக்காக ஒரு திருடன் வர்றானோ அந்த திருடன் நம்ம வீட்டில் உள்ள ஒரு குடும்ப தலைவனை சாராயம் கொடுத்து மதிய மயக்க வச்சுட்டு அவனை படுக்க வச்சுட்டு எப்படி திருடிட்டு போறானோ அதே மாதிரியான செயல் தான் அந்த திராவிட கட்சிகள் தமிழகத்துக்குள்ள செய்துட்டு இருக்கு. இங்க உள்ள மக்களை எப்படி நாலாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட கடைகளை திறந்து இங்குள்ள மக்களை குடி நோயாளிகளை மாற்றிட்டு இங்குள்ள இயற்கை வளங்கள் அத்தனையும் கொள்ளடிக்கிறான். கேரளா முதல் பல்வேறு மாநிலங்களுக்கு இங்குள்ள க இங்க உள்ள கனிம வளங்கள் அத்தனையும் கொள்ளடிச்சு கொண்டு போறானா இல்லையா? அப்போ அதை எதிர்க்கிறதுக்கு திராணி உள்ள மக்கள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்கா சாராய கடைகள் திறந்து வச்சு அந்த மக்களை வீரியமிக்க மக்கள் அத்தனையும் அமுக்குறான். அதை மீறி யாரா போராடுறாங்கன்னா வழக்கு போட்டு சிறைப்படுத்துறான். சிறைப்படுத்தி இங்க இங்க வந்து நம்ம நிலத்தை வந்து திருடி கொள்ளடிச்சு கொண்டு போறான். எப்படி வெள்ளக்காரன் அங்கேருந்து வந்து இங்க உள்ள வளங்களை வந்து அஹ், வெளிநாடுகளுக்கு கொண்டு போனானோ அதே மாதிரி இங்க திருட்டு திராவிடர்கள் அங்கிருந்து ஆந்திரா, அஹ், கர்நாடகா போன்ற மாநிலங்களிலிருந்து இங்க வந்து நம்மளுடைய வளங்களை அஹ், இங்க உள்ள மக்களை மதிய மயக்க வச்சு நம்மளுடைய வளங்களை சூறையாடிட்டு போகக்கூடிய வேலையை செய்துட்டு இருக்காங்க. இதான்.
இது தேவையான ஒண்ணு. அதாவது இப்போ டாஸ்மாக்னு ஒண்ணு இருக்கு, இந்த இடத்துல வந்து
ஏன் டாஸ்மாக் அவன் அவன் வியாபாரத்துக்காக அவன் விற்கும் போது டாஸ்மாக் இருக்கும்போது அதை அடியோட மூடிட்டு கல்லை இறக்குறதுல என்ன? கல்லுக வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டமே சொல்லுது, கல் உணவின் ஒரு பகுதின்னு. அப்படி இருக்கும்போது கல்லை இறக்குறதுல எந்த தவறுமே இல்லைண்ணே. நன்றிண்ணே.